நீ கண் வளரு தாளேலல்லேலோ. வேப்பில வீசிக்கிட்டு பாட்டு சொல்லுறேனே, கேட்டு நீ கண் வளரு தாளேலல்லேலோ. இந்த உலகையாளும் தாய்க்கு செல்ல புள்ள நான் இருக்கேன், எங்க வள தீர்க்க வேணாமா கண் வளரு தாயி. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன், தாயினி கண் வளரு தாளேலல்லேலோ. பாம்பே தலையனதான் வேப்பிலையே பஞ்சு மெத்த, ஆத்தா கண் வளர ஆறீராரோ வாடும் உள்ள. எந்த ஒரு பிள்ளைக்குமே இந்த வரம் கிடைக்கல, ஆனந்தம் பொங்குதம்மா விட்டு விட்டு கண்ணில. தாயி மகமாயி நான் என்ன கொடுத்து வச்சேன், பாதம் திருப்பாதம் அதில் நெஞ்சை எடுத்து வச்சேன். சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன், தாயி நீ கண் வளரு தாளேலோ. ஒரு வாய் சோறு உனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்தில. உதட்டு பருக்கையிலே ஒன்னு ரெண்டு சிந்துதடி, அத நான் ருசி பார்த்தேன் மோச்சம் இங்கு வந்ததடி. தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு, போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு. சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன், தாய் நீ கண் வளரு தாளேலல்லேலோ. அப்பந்தான் பார்த்தாள் பார்வதா தேவியானவள்.
ஆ பார்வதா தேவியானவள், எத்தான் பகவானே,
ஏ அத்தான் பகவானே, உங்க கூட நான் படியளக்க வந்தே தீர்வேன்
பூலோகத்துக்கு இன்று நான் உங்கள் கூட வந்தே தீருவேன்.
என்று பிடிவாதம் பிடிக்கிறாள் அம்மை பார்வதா தேவியான.
ஆதி பராசக்தி பார்வதா தேவியானவள் என்ன சொல்லுதாரு?
அப்ப பகவான் சொல்லுகிறார், ஏ பார்வதி, நான் பூலோகத்துல ஒவ்வொரு மனுஷரையும் ஒவ்வொரு விதமாக படைச்சிருப்பேன்.
எம்மா ஏ பெண்ணே பார்வதி, ஆமா, ஒருவரையும் வித்தியாச வித்தியாசமா படைச்சிருப்பேன்.
அவர் செய்த பாவ புண்ணியத்திற்கு தகுந்தபடி கூன் குருடு நொண்டி சப்பானி இருக்கவன் இல்லாதவன், பிள்ளை இருக்கவன் பிள்ளை இல்லாதவன், இப்படி பலவிதமாக படைச்சிருப்பேன் பார்வதி.
ஆமா, சரி, ஆமா,
நீ வந்தன்னு சொன்னா இவன் ஏன் இப்படி இருக்கான், இவன் ஏன் இப்படி இருக்கான் அப்படின்னு கேட்ப.
சரி, ஆமா, சரி, ஆ கேப்ப,
உனக்கு பதில சொன்னோம்னா என்னோட படியளப்ப மறந்துடுவேன்.
போன காரியத்தையே மறந்துடுவேன்.
ஆமா, அதனால நீ கைலாசத்துல இரு.
சரி, ஆயிரு.
அப்பந்தான் பார்வதி அம்மா பாக்குறா, ஏ பகவானே, நான் வாயை திறந்து பேசுறது தானே உங்களுக்கு பிரச்சனை, என் வாயவே நான் திறக்கவே மாட்டேன் பகவான்.
பார்க்கிறாள். ஏ அத்தான் பகவானே, ஆமா, எந்த வார்த்தையும் வர வாயை திறந்து பேசவே மாட்டேன்.
ஆமா, என்று பார்வதா தேவி சொன்ன போது பகவானும் பார்வதியும் எங்கு எங்கு வருகிறார்கள் தெரியுமா?
ஆ சொன்ன போது இரு பேர்களும் எங்கு வருகிறார்?
கைலாசம் தான் கடந்து கருணை சங்கிலி பாலம் விட்டாள். நெய் பாலம் நெய் பாலம் நேரு கெல்லாம் ஒரு துணையா இருட்டு நாட்டு கடலு விட்டு ஏக போக வட்டேனமா ஓசராச நாடு விட்டு ஓய்வேறிய வட்டேனமா. அப்போ அங்கிருந்து பயணமா அங்கிருந்து பயணம் அங்கே வருகிறாரே இருவேறு
ஏ அங்கிருந்து பயணமாகியே, அங்கிருந்து பயணமாகியே வருகிறாரே இருவர்களோ.
போடே.
ஏ ஏ
அப்போ பகவானும் பார்வதியும்
ரெண்டு பேரும் வாராங்க. பகவானும் பார்வதியும் கைலாசத்தை விட்டு எங்க வாராங்க?
ஆமா ரதத்துல ஏறி பூலோகத்துக்கு படியளக்க வருகிறார்கள்.
ஆ இருவேரும் வந்து கொண்டு இருக்கிறார்கள்.
அப்பம் பார்த்தாள் பார்வதி அம்மா, ஏ அத்தான் பகவானே ரதத்தை நிறுத்துங்கள்.
என்னம்மா? யோ அத்தான், யோ அத்தான், யோ அத்தான், ரதத்தை நிறுத்துமியா?
ஏன்னா அங்க ஒரு அதிசயத்தை கண்டுட்டா. என்ன? ஆமா, ஏ பார்வதி, உன்கிட்ட சொல்லித்தானே கூட்டு வந்தேன்,
யாரு கேக்கா? ஆ எந்த வார்த்தையும் பேசக்கூடாதுன்னு சொல்லித்தானே கூட்டு வந்தேன்.
நீ சொல்ல போய்தான் கூட்டு வந்தேன்,
திடீர்னு ரதத்தை நிறுத்த சொல்லுதிய.
என்ன காரணம் என்று பகவான் கேட்கும் போது அங்க ஒரு அறியாத சிறுவன் தெரியாத வேலை பார்க்கிறான்.
ஆ கேட்கும் பொழுது அறியாத சிறுவன், அறியாத சிறுவன் தெரியாத வேலை பார்க்கானா?
ஆமா, அவனோட ஆட்டுக்குட்டிக்கு கொலை பறிக்காயா.
சரி. ஓ ஆட்டுக்குட்டிக்கு கொலை பறிக்கான்.
ஆமா, முனிக்கொப்புல இருந்து அடிக்கொப்ப வெட்டுறான் பாரு.
எப்படி பறிக்கான்? ஒரு மரத்துல ஏறி ஒரு கொப்பை வெட்டணும்னு சொன்னா அடிமரத்துல இருந்துதான் முனிமரத்தை வெட்டணும்.
ஆமா, வெட்டணும்.
ஆ
ஆனா இவன் முனிக்கொப்புல இருந்து அடிக்கொப்ப வெட்டுறான்.
அடிமரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கான் அந்த பையன்.
ஆமா, அதை பார்த்த பார்வதா தேவியானவள், அத்தான் பகவானே, அந்த சிறுவனும் கொப்பு முறிஞ்சு கீழே விழ போறான.
சரி. ஆ என்ன பார்வதி? ஆமா, முனி கொப்புல இருந்து வெட்டிக்கிட்டு இருக்கான்.
ஆமா,
கொப்பு முறிஞ்சு இப்ப கீழே விழுந்தாமன்னு சொன்னா அவன் இறந்துருவான்.
இறந்துருவான்.
ஆ
அதனால நீங்க தான் அந்த சிறுவனை காப்பாத்தணும்.
சின்னஞ்சிறு பாலகனை நீங்க காப்பாத்தணும்.
ஆமா, ஏ பார்வதி, அவனுக்கு விதி அவ்வளவுதாம்மா.
சரி. ஆ அவனுக்கு விதி அவ்வளவுதான்.
ஆமா,
கோட்டையில பிறந்தாலும் போட்ட புள்ளி மாறாது.
மாறாது,
அன்று எழுதின எழுத்த அழிச்சு எழுத யாராலும் முடியாது.
யாராலும் அழுத முடியாது.
தலையில எழுதின எழுத்த என்னைக்கு அழிச்சு அழிச்சு எழுத முடியுமா?
முடியுமா?
எது எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும்.
நடக்கும்.
ஆ
அப்பந்தான் பார்வதி அம்மா பிடிவாதம் பிடிக்கிறா.
பிடிவாதமா பிடிக்க அந்த பையனை காப்பாத்தணும்னு சொல்லி.
ஆமா, சரி பார்வதி, அவன் கொப்பும் மொறிஞ்சு ஹலோ
ஆ சரி. லைன் மாத்தணும்.
ஹலோ சரி பார்வதி, அவன் கொப்பு மொறிஞ்சு கீழே விழும்போது அம்மான்னு சொன்னா சக்தி பார்வதி நீ போய் காப்பாத்து, கீழே விழும்போது அப்பான்னு சொன்னோம்னா நான் போய் காப்பாத்துறேன்.
ஆ விழும் பொழுது நீ போய் காப்பாத்து, சிவனாரு நான் போய் காப்பாத்துகிறேன்.
ஆமா, அப்படி என்று சொல்லும் போது அந்த சிறுவனும் கொப்பு முறிந்து கீழே விழுகிறான்.
சரி. ஆமா. விழுகிற போது
அவன் வாயில என்ன வார்த்தை வந்துகிறது?
என்ன என்ன வார்த்தை வருகிறது?
அம்மா என்றும் சொல்லவில்லை, அப்பா என்றும் சொல்லவில்லை. செத்தேன் என்று சொன்னானே, பாவி செத்தேன் என்று சொன்னான், அவன் செத்து தானே போனான்.
சொன்னானே செத்தேன்னு சொன்னானே செத்துதானே போனா.
அப்ப கொப்பு முறிஞ்சு அந்த சிறுவன் கீழே விழுந்துட்டான்.
கீழே விழுகிற போது என்ன வாயில வருது அவன் வார்த்தை?
என்ன சொல்லுறான்? அப்பான்னு சொன்னா ஆண்டவன் சிவன் போய் காப்பாத்திருப்பாரு, அம்மான்னு சொன்னா பார்வதி அம்மாளாச்சும் போய் காப்பாத்திருப்பா.
சரி, அவன் அம்மான்னு சொல்லல வாயில.
அப்பான்னு சொல்லல.
ஆமா,
கீழே விழும்போது செத்தேன்னு சொன்னா பாவி செத்தே போயிட்டான்.
செத்தேன் செத்தேன் அப்படின்னு விழுதான், செத்தே போயிட்டான்.
ஆமா
அதான் சொல்லியிருக்கான், மனிதன் வாழ்வதும் தாழ்வதும் நம்ம வாயில தான் இருக்கு நம்ம வாழ்க்கை.
சரி, வாக்குச்சனியும் போக்குல.
ஆமா, ஒரு கல் எத்திச்சதுன்னு சொன்னான், ஏ அம்மா கல் ஏத்திட்டேன்னு ஒண்ணு அம்மான்னு சொல்லணும், ஆ இல்லைன்னா அப்பான்னு சொல்லணும்.
சரி, ஏ சந்தன மாதிரி அப்படின்னாச்சும் சொல்லணும். ஆமா, என்ன
இவன் எப்படி சொல்லுதான்? விரல் போச்சே,
ஏ சனியம் பிடிச்ச கல்ல பாரு.
ஒத்த விரல எடுத்தாச்சு எங்க வீட்டு பக்கத்துல.
சரி சரி, ஆமா, என்ன
ஆமா, இன்னும் ஒரு சில பெண்களை பாரு, பீடி கடைக்கு போச்சுல தான் அவ்வளோ அவசரம், தலையில இருக்க சீப்பு கூட தெரியாம ஓட்டம் சாட்டமா ஓடும்.
சரி,
எங்க வீட்டு பக்கத்துல டக்கு டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கும்.
ஆமா ஆமா,
முடுக்குல எட்டி பார்த்தோம்னா அந்த அம்மா ஓடும், வீட்டுக்காரது கூட அந்த பையன் பயப்படாது. ஏன் அம்மாடி கணக்காப்புல வைவாண்டி, மோசமா உள்ள ஆளு திரிக்கிறோம் வண்டல அஞ்சு வண்டல திரிக்கிறோம், ராசாத்திக்கு நேத்து திரிக்கிட்டான் ஆ அப்படின்னு சத்தம் கேட்கும்.
நைட்டியோட ஒரு கொண்டை போட்டு. சரிடி, சரி,
அதனால மனிதன் வாழ்வதும் தாழ்வதும் நம்ம வாயில தான் இருக்கு.
அதனால சரி வாயில தான்ப்பா இருக்கு.
எது இருக்குனாலும் வீட்டுல என்ன சொல்லணும்?
ஆமா, என்ன சொல்லணும்?
இருக்குங்கிற பொருளை நான்லாம் சொல்ல மாட்டேன்.
இருக்குங்கணும். சொல்ல மாட்டேன்.
பத்தாயிரம் ரூபா வாண்ட இருக்கான்னு சொன்னா நான் இருக்குன்னு சொல்ல மாட்டேன்.
என்ன?
இருக்குன்னு சொன்னா நீ கடன் கேட்ப, கடன் கொடுக்க தண்டி என் வீட்டுக்கு நீ அஞ்சு நேரம் அலைவ, கடத்தை கொடுத்துட்டு நான் உன் வீட்டுக்கு பத்து நேரம் அலைஞ்சாலும் அதை பார்க்க முடியாது.
ஆமா, சரி, அதுக்கு நீ இல்லைன்னு சொல்லிடணும்.
ஆ அதை நான் வச்சுட்டே இருந்தாலும் இல்லைன்னே சொல்லிடுவேன், பத்து பைசா இல்லைன்றுவேன்.
ஆ சரிப்பா, நல்ல மனசு, நல்ல மனசு.
ஆ ஆ பிறகு அப்படியே கொடுத்தாலும் என் வீட்டுக்கார்ட்ட கேட்டுட்டு தான் கொடுக்கணும்.
உங்க மனசு யாருக்கு வரும்? ம், பொண்டாட்டி சொல்ல தட்ட மாட்டீங்களா?
ஆமா, வர செலவு எல்லாம் அவ தான், வர செலவு எல்லாம் அவ தான். நான் துட்டை கொண்டு கொடுத்த உடனே அப்படியே பீரோலுக்கு பூட்டி வச்சிருவா.
ஆ
எங்க அக்கா தங்கச்சிலாம் பத்து பைசா வந்து கேட்டாலும் கேட்ட உடனே கொடுங்க அப்படின்ட்டுருவா.
சரி, ஆமா, ஆ
கொடுத்து பீரோலுக்கு தான் போய் எடுப்பேன். எங்க அக்காளுக்கு கைமாத்து கொடுக்கணும்னு.
சரி,
என் பிள்ளைக்கு நாலு அறை கொடுப்பா. ஆமா, உன் அப்பன் ஊருக்கு தாமலாம் மாவடிப்பா, நம்மளை தெருந்தனிமா விட்டுருவான்.
உங்களை அடிக்க முடியாதுல்ல?
என்னை அடிக்க முடியாதுன்னு என் பிள்ளைய நாலு சாத்து சாத்துவான் பாரு. நான் எடுத்த ரூபாயை அப்படி வச்சிருவேன்.
சரி,
எங்க அக்கா அப்படி வாசலோட போயிருவா.
ஆ
ஆமா, ஆ நீ தான் குடிப்பேன்.
நீ வெண்ணி குடிக்கும் போதே நினைச்சேன், ஆனால் காய் போட்டு தர முடியாது போல, வெண்ணி போட்டு தான். ஆ ஆமாம், சாப்பாட்டுக்கு பெரிய கோயிலில் நிற்கும் போதே நினைச்சேன், இவன் கோயிலில் வரிசையில் நின்னலாம்.
துட்ட சிக்கனமா சிக்கனக்காரி என் வீட்டுக்காரி தெரிஞ்சுதா? நீர் பின்வாச பின்வரிசையில் நின்னீர்லா?
நான்
அதனால நாகராஜனும் நாகக்கன்னி பெண்ணாளுக்கும் குழந்தை வரம் கொடுக்கணும்னு சொல்லி சிவபெருமான் வருகிற போது ஆ
ஆமா ஆமா வருகிற போது ரதத்தில் ஏறி வருகிறார்கள் பகவானும் பார்வதியும்.
ஆமா,
பார்வதி அம்மா அங்க ஒரு அதிசயத்தை கண்டுட்டா.
என்ன பாக்குறான்?
என்ன பாக்குறாள்?
ஆ,
அங்க ரெண்டு பாம்பு ரெண்டு தவம் இருக்கு.
நாகராஜனும் நாகக்கன்னியும் தவம் இருந்து கொண்டு இருக்காங்க.
ஆமா, அவர்கள் தவம் இருக்கும் விவரம் என்ன
சரி, ஆ தவம் இருக்கக்கூடிய விவரம் என்ன?
என்று பார்வதி அம்மா கேட்கிறார்.
சரி, ஆமா,
தேவையில்லாத வேலை. அந்த நாகராஜனும் நாகக்கண்ணி ஒரு பிள்ளைக்காக தவம் இருக்கிறார்கள்.
ஒரே ஒரு பிள்ளைக்காக வேண்டி பன்னெண்டு வருடம் தவம் இருக்கிறார்கள்.
ஆமா, சரி பகவானே, ஒரு பிள்ளைக்காக தானே தவம் இருக்காங்க,
சரி, ஆ ஒரு பிள்ளைக்கு தானே வேண்டி தவம் இருக்காங்க, கொடுத்தாதான் என்ன?
ஒரு பிள்ளை வரத்தை கொடுத்தா என்ன? இல்ல பார்வதி, அந்த நாகராஜனுக்கு நாகக்கண்ணிக்கு என்ன வர வேணாலும் கொடுக்கலாம், பிள்ளை வரம் கொடுக்க முடியாது.
ஆ ஆமா, ஏன் பிள்ளை வரம் கொடுக்க முடியாது?
என்ன காரணம்?
ஆ
அவருடைய ஏட்டை எடுத்து பார்க்கணும் பார்வதி.
ஓ, ஏட்டை எடுத்து பார்க்கணும்.
ஆமா,
முன் ஜென்மத்துல பாவம் பண்ணினாங்களா இல்ல புண்ணியம் பண்ணினாங்களா அப்படின்னு பாவ புண்ணிய கணக்கு பார்த்து தான்.
பாவம் பண்ணாங்களா? ஆமா, கணக்க பார்த்து பிள்ளை வர இருக்கா இல்லையான்னு பார்க்கணும் என்று சொல்லி சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்து ஏட்டின் பிரகாரம் பாடி பார்க்கும் போது ஏட்டுல என்ன இருக்குது?
ஆ சரி, வரவழைத்து பார்க்கும்போது யார் ஏட்டை எடுத்து பார்க்காங்க?
யாரு? நாகராஜனுடைய ஏட்டை எடுத்து பார்க்கிறாரு.
முதல்ல நாகராஜ ஏட்டை எடுத்து புரட்டி பார்க்காங்க.
பாருங்க, நல்லா பாருங்க, சரியில்லையா?
சரியில்லாம இருக்க ஏடு. ஆமா, எழுத்தாலா இருக்கு.
எழுத்தால இருக்கு.
ஆ
அப்ப நாகராஜனுடைய ஏட்டை எடுத்து பார்க்கும் போது அந்த நாகராஜ மன்னனுக்கு அவனுக்கு ஏழு ஏழு தலைமுறைக்கும் அவனுக்கு ஏந்தும் பிள்ளை அது கிடையாதம்மா.
பார்க்கிற பொழுது
அப்ப நாகராஜன் ஏட்டு எடுத்து பார்க்கும் போது ஏழு ஏழு தலைமுறைக்கும் ஏந்தும் பிள்ளை இல்லை.
ஆமா, ஆ ஏந்தி எடுக்க பிள்ளை இல்ல.
ஆமா, அப்ப நாகக்கண்ணி ஏட்டு எடுத்து பார்க்கிறார்.
சரி, ஆ பார்க்கிறார்கள், என்ன இருக்கிறது?
ஏட்டுல என்ன இருக்குது? இந்த நகை கண்ணி பெண்ணாளுக்கும் அவளுக்கு ஏழு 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 தலைமுறைக்கும் அவளுக்கு ஏந்தும் பிள்ளை அது கிடையாதம்மா. இவ மாறி மாறி பிறந்திட்டாலும் இவ பிறந்திட்டாலும் இவ மனக்கவலை தீராதம்மா.
மாறி மாறி பிறந்திட்டாலோ
இவ பிறந்திட்டாலும்.
மனக்கவலை தீராதம்மா.
நாகராஜன் ஏட்டு எடுத்து பார்க்கும்போது
நாகராஜ ஏடு எப்படி இருக்கு?
எப்படி இருக்குப்பா?
போன போன ஜென்மத்துல பாவம் பண்ணியிருக்கான்.
சரி, பாவம்.
என்ன பாவம் பண்ணியிருக்கான்?
முன்னு ஒரு காலத்துல வேடவனாய் தான் பிறந்தான்.
சரி, வேடுவனாக பிறந்து
அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, புள்ளி மானு வேட்டையாடி சுட்டு சுட்டு சாப்பிட்டு இருக்கானு.
ஆ சாப்பிட்டிருக்கான.
ஆமா, பிரிக்கலாம் ஐயா, பிரிக்கலாம் ஐயா.
சோடிய பூரா பிரிச்சு சாப்பிட்டிருக்கான். சோடிய பிரிச்சு பிரிக்கலாமா?
அப்ப அணில் பிள்ளை, கீரி பிள்ளை, இப்படி பிள்ளையெல்லாம் சுட்டு தின்ன காரணத்தால நாகராஜனுக்கு ஏழு ஏழு தலைமுறைக்கும் ஏந்தும் பிள்ளை கிடையாது.
சரி, ஆ ஆ பிள்ளை பாக்கியம் இல்ல.
ஆமா, சரி, நாகராஜனுக்கு தானே பிள்ளை இல்ல,
சரி, இந்த நாகக்கண்ணி ஏட்ட எடுத்து பாருங்களேன், அவளுக்காவது ஒரு பிள்ளை இருக்கான்னு பாப்போமே.
அவளும் நம்மளை நோக்கி தவம் இருந்தா. ஆமா, நாகக்கண்ணை ஏட்டெடுத்து பார்க்கும்போது
சரி, நாகக்கண்ணி ஏட்டை எடுத்து புரட்டி பார்க்காரு சித்திரபுத்திர நயினாரு.
ஆமா, அவளுக்கும் ஏழு ஏழு தலைமுறைக்கும் ஏந்தும் பிள்ளை கிடையாது.
எப்படி இருக்கிறது? ஏன் அவளுக்கு ஏன் இல்ல?
அந்த நாகக்கண்ணி முன்னு ஒரு காலத்துல மருத்துவ குல பெண்ணாக பிறந்தா.
முன்னொரு ஜென்மத்துல மருத்துவச்சியாக பிறந்திருக்கிறாள்.
ஆமா, என் பாதகத்துக்கு ஒரு தலைவலிக்கு மருந்து கொடுத்தாளா?
சரி, மருத்துவச்சியா பிறந்தா எதுக்கு மருந்து கொடுக்கணும்?
எதுக்கு?
ஒரு கை கால் வலிக்கு மருந்து கொடுக்கலாம், ஒரு தலைவலிக்கு மருந்து கொடுக்கலாம், ஒரு வயித்த வலிக்கு மருந்து கொடுக்கலாம்.
என்னப்பா கொடுக்கலாம், கொடுக்கலாம.
இவ என்னத்துக்கு மருந்து கொடுத்திருக்கா?
கர்ப்பமா இருக்கவள கருவை கழிச்சிருக்கா.
எம்மா வாயில தையல் போட்டுருக்கணும், அதுக்காக மறந்துருந்தாளா?
அதுக்கெல்லாம் மருந்து கிடையாது, குத்தன் உனக்கு.
இதுக்கு மருந்து இருக்குடா. ஆ
மருந்து விட போய் ஆஸ்பத்திரி.
ஆ
அதாவது ஏழு எட்டு பிள்ளைகளை திட்டமிட்டு கருவை கழிச்சிருக்கா.
ஏ சண்டாள பாதகத்தி கருகலத்துக்கு ஏன் அம்மாடி அப்படி செஞ்சிருக்காள.
இந்த பாவத்தை செய்யலாமா? எப்படி செஞ்சிருக்கா?
பாதகத்தி கருகலச்சிருக்கா, கருகலச்சிருக்கா. ஏழு ஏழு தலைமுறைக்கும் ஏந்தும் பிழை இல்லை.
ஆமா, கருவை கழித்த காரணத்தால் கை குழந்தை கிடையாதம்மா.
கிடையாதம்மா.
அப்ப பார்த்தால் பார்வதி, இல்ல பகவானே, அவங்க என்னதான் பாவம் செஞ்சாலும் நீங்க பிள்ளை வரம் கொடுத்தே ஆகணும்.
என்ன சொல்லுதா? இல்லை, ஆ கண்டிப்பா நாகக்கன்னிக்கு ஒரு குழந்தை வரத்தை கொடுத்தே ஆகணும்.
ஆமா என்று பார்வதி தேவி பிடிக்க பிடிவாதம் பிடிக்கும் போது பகவான் சொல்லுகிறார், ஏ பார்வதி, என்னால பிள்ளை வரம் கொடுக்க முடியாது.
ஆ பிடிக்கிற போது என்ன சொல்லுகிறார்? எம்மா பார்வதி, என்னால நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் பிள்ளை வரம் கொடுக்க முடியாது.
அப்படியே கொடுத்தாலும் நீயே அவங்களுக்கு பிள்ளையா போ பெற.
ஆ நீயே பிள்ளையாக பிறக்க வேண்டும்.
ஆமா என்று பகவான் சொல்லும் போது பார்வதியுடைய ஆயிரத்தெட்டு சொரூபத்தை அரை சொரூபத்தை எடுத்து எட்டு அமிர்த கலசத்திலே அடைத்து நாகராஜன் கையில் கொடுத்தார்.
சரி, ஆமா, ஆ எடுத்து எட்டு அமிர்த கலசத்தை அடைத்து நாகராஜன் கையிலே கொடுக்கிறார்.
ஆமா, நாகராஜன் கையில் கொடுத்தும் போது அப்போ நாகராஜ மன்னவரோ ஆ எங்கே எங்கே ஏகி வாரா அந்த ஏற்றதொரு நாகராஜே அந்த நாகலோக வட்டணத்தில் ஐயம்மா வாடி பெண்ணே நாகக்கண்ணி, ஏ வாடி பெண்ணே, ஏன் வார்த்தை ஒன்றே சொல்ல கே
சரி, கொடுக்கும் போது இட்டா இட்டா ஏ வாடி பெண்ண நாகக்கன்னியே, வாடி பெண்ண நாகக்கன்னியே, ஏ வார்த்தை ஒன்று சொல்ல
ஏ போடு.
ஏ ஏ
நமக்கு பிள்ளையோட்ட கவலையதே கவலையதே பெருங்கவலை
ஏ பிள்ளையோட கவலையது
அந்த கவலையதே.
பெருங்கவலை தீர்ந்தூதம்மா.
நாகராஜ மன்னன்
ஆ நாகராஜ மன்னனும்
எட்டு அமிர்த கலசத்தையும் வாங்கி கொண்டு வருகிறார்.
ஆ வாங்கி கொண்டு வருகிறார்கள்.
நமக்கு பிள்ளை வரம் கிடைச்சிட்டு
ஆமா என் அம்மா சந்தோஷம் சந்தோஷம். நாகக்கண்ணி முகத்துல பாரு, என் அம்மா பிள்ளை வரம் கிடைச்ச உடனே அட்டா அப்பா அடே அப்பா என்ன சந்தோஷம் பிள்ளைக்கு.
ஏ சிரிமா, அவ்வளவு சந்தோஷம். ஆமா, என்ன பன்னெண்டு வருஷம் தவம் இருந்து ஒரு பிள்ளை வரம் கிடைக்க போகுது என்று பெரும் மகிழ்ச்சியோடு எட்டு அமிர்த கலசத்தையும் எடுத்து நாகக்கண்ணி கையிலே கொடுத்தார்.
ஆ ஆமா ஆ எடுத்து கொடுக்கிறார்.
நாகக்கண்ணி நாற்பது நாள் அடைகாத்து நாற்பத்தோரா நாள் பிறக்க போது இன்னும் நமக்கு ஒரு ஒரு உபயோகமும் இல்லையே, பகவான் கொடுத்த வரம் பொய்யா போச்சா என்று பார் நாகக்கண்ணி யோசிக்கும் போது பகவானுடைய வலது கால் பெருவிரலை எடுத்து நாகக்கண்ணி வால் பகுதியிலே தொட்டார்.
அடைகாத்து இல்லையே இல்லையே. ஆமா பொய்யா போயிருக்குமோ? ஆ ஆ
தவத்தை விட்டு வெளி நடந்தாள் நாகக்கண்ணி.
நாகக்கண்ணி
உச்சி கண்ணை திறந்து எட்டு அமிர்த கலசத்தையும் பார்க்கும் போது அந்த எட்டு நல்ல கலசங்களும் அது உருளுதையா பெரளுதையா ஏ பெரளுதையா அந்த உச்ச எட்டு கலசங்களும்
ஆ பார்க்கும் பொழுது உருளுதையா பெரளுதையா
அது பெரளுதையா.
உற்ற எட்டு கலசங்களோ.
அப்ப உச்சிக்கண்ணை திறந்து எட்டு கலசத்தையும் பார்க்கும்போது எட்டு கலசமும் உருளுது பெரளுது ஒன்றோடு ஒன்று உரசுது.
ஆ ஆ ஒரு
அப்போ நாற்பத்தாறாம் நாளையில நல்ல செவ்வாய்க்கிழமையில
நாற்பத்தோரா நாளையிலே நல்ல செவ்வாய்க்கிழமையிலே.
இந்த ரெட்டை குளத்தை காத்த என் தாயாகப்பட்ட சந்தனமாரி வடக்குத்தி அம்மாள் அவ அட்டகாளி எட்டு பேரும் ஆதாளி போட்டு எப்படி எப்படி வந்து பிறக்கிறா தெரியுமா?
ஏ நில்லு நில்லு, டீ குடிச்சு கொடுப்போம் வரட்டும். நான் ஆ போருமா, வர சொல்லுமா, போட்டு விடு, ஆடட்டும் சாமி.
ஹலோ.
ஆமா டீ போட முடியாது.
டீ குடிக்க புரியல, படிக்க முடியும், படிக்க அப்படி எனக்கு வேண்டாம். அப்ப அட்டகாளி எட்டு பேரும் ஆதாளி போட்டு எப்படி வந்து பிறக்கிறாள்?
ஆ எப்படி எப்படி வருகிறாள் வரம்மா. மாஸ்க் போட்டு பேச முடியல. ஆமா அதை மட்டும் எடுத்து.
போட் போட்.